இப்போ உங்ககிட்ட பணம் இல்லைங்கிறாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கட்ட சொல்லுங்க. ரூல் எது
எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கேட்ட சொல்றது ரூல் இல்லை மேடம்.
ரூல்ஸ் அதுதாங்க சார், எங்க ரூல்ஸ் அதெல்லாம் சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க.
அது ரூல். நீங்க ஆயிரம் ரூல்ஸ் வச்சு மேடம், நீங்க ஆயிரம் ரூல்ஸ் வச்சிருப்பீங்க. அதை கஸ்டமர் வந்து ஃபாலோ பண்ணணும்னு எந்த அவசியம் கிடையாது.
இல்லையே, ஃபாலோ பண்ணோம் அப்புறம் எதுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்காங்க?
ஆர்பி கையெழுத்து போட்டாங்கன்னா நீங்க அதை வச்சு கோர்ட்ல கேஸ் போடுங்க மேடம்.
ஃபாலோ பண்றது. ம் ஒரே நிமிஷம் சார் வந்துட்டோம், பேசிக்கலாம்.
கோர்ட்ல கேஸ் போட்டு சார் வரட்டுங்க மேடம்.
மேனேஜர் சார் அந்த இது ரீஜனல் மேனேஜர் பேசுனீங்கன்னு சொன்னீங்களா சார்?
எந்த சார் வரட்டும் மேடம்?
அதெல்லாம்
ரீஜனல் மேனேஜர் ரீஜனல் மேனேஜர் நான் பேசியிருக்கேன் மேடம். நீங்க போய் கேளுங்க மேடம்.
சார் பேசலைங்க, ஏன்ட்ட தான் பேசலையே.
உங்க பேர் என்னங்க மேடம்?
நான் கார்த்திகா.
உங்க பேர் கார்த்திகா தானே மேடம்?
ஆ நான் தான்.
அசிஸ்டன்ட் மேனேஜர் யார் மேடம்? அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட அன்னைக்கு பேசினா பேசவே இல்லைங்கிறீங்க பாத்தீங்களா நீங்க?
நான் தான் பேசலையே, பேசல பேசலன்னு தான் சொல்ல முடியும்.
ஆ மேடம் பேசினதை பேசின இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க
சரி, எங்க கால் பண்ணீங்க? கா நம்பராச்சும் சொல்லுங்க, யாரு கால் பண்ணீங்க?
மேடம். உங்களுக்கு தான் நான் கால் பண்ணேன்.
ம்
ஷாம்னு ஒரு பையன் வந்து அப்படியா?
இல்லையே, ஷாமுன்னா யாருமே கிடையாதுங்க.
ஷாம்ன்றது யார் மேடம்? ஷாம் யாருங்கம்மா?
ஷாம வந்து வேற ஆளு.
பெல்ஸ்டார்ல இருந்து இந்த அக்கா சொல்லியிருக்காங்க.
பெல்ஸ்டார் யார் அது?
பெல்ஸ்டார் அதான் ஐடிஎஃப்சில பேசுனது வந்து
ஐடிஎஃப்சின்னு சொன்னீங்கல்ல, சந்தோஷ். சந்தோஷ் சந்தோஷ்ன்ற பையன் யாரு?
சந்தோஷ் சந்தோஷ் சந்தோஷ்.
ஆ
சந்தோஷம்னு யாரும் இல்ல
எல்என்டி சந்தோஷ் இல்ல, புஷ்பராஜ் சார் கிட்ட பேசுனீங்க சார் நீங்க. புஷ்பராஜ்
மேடம், உங்க ரீஜனல் மேனேஜர் வரைக்கும் பேசியாச்சு. என்ன பண்ணலாங்கிறீங்க?
சார். பேசலீங்க, பேசல, இப்ப பேசல, பேசல.
என்ன பண்ணலாங்கிறீங்க? இப்ப பணம் இல்லைங்கிறாங்க மேடம். பணம் இல்லைங்கிற
ஃபர்ஸ்ட் பேசுனதுக்கு யார்கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லுங்க.
மேடம் மேடம்
ஏன்ட்டலாம் இது வரைக்கும்
சரி, இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒன்றும் இல்லைங்க,
பேசலன்னே வச்சுக்கோங்க மேடம். பணம் இல்லைன்றாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
அத பணம் இல்லைன்னா அந்த ஒர்க் ஏதாவது ஃபர்ஸ்ட் பேசிக்கோங்க.
ஒன்றும் இல்லை. நீங்கள்
எல்லாரும் வரட்டும். நான் எதுக்கு மேடம் பேசணும் மேடம்? நான் எதுக்கு பேசணும்?
எல்லாரும் யாரு எல்லாரும் யாரு மேடம்?
இந்த வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துட்டு சட்டப்படி குற்றம். உங்க பாக்க
இல்லை, இப்போ அமௌண்ட் இவங்க க்ளோஸ் பண்ணி விட்றாங்க. இவங்க இருபதாயிரம் ரூபா வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கு எடுத்து வைக்க சொல்லுங்க.
நீங்க கேளுங்கம்மா, கொடுத்தீங்கல்ல? எங்க கேட்டா கொடுத்தீங்க?
நான் மேடம் நீங்க மேடம் நீங்க கேட்க
அவங்க கேட்க மாட்டாங்க. இது என்ன
ஏங்க ஒரே நிமிஷம்,
மாட்டாங்க மேடம். உங்களுக்குள்ள ஆயிரம்
இதா இருக்கு?
நீங்க எனக்கு லோன் சார், அதெல்லாம் எனக்கும் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை மேடம். அபியூஸா பேசினா நான் வந்து கேட்பேன் மேடம்.
சரி கேளுங்க, பேசினா கேளுங்க சார்.
அபியூஸா பேசினா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதே சட்டப்படி குற்றம் மேடம்.
என்ன பேசுனாங்க?
சட்டப்படி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதே குற்றம்.
நான் வெளியில உட்காந்துருந்தேன், அவங்க கூப்பிட்டனால தான் இங்க வந்து. ஒரே நிமிஷம் இருங்க.
எதுக்கு மேடம்? ஆ
நீங்க எனக்கு
வெளியிலுமே
சரிங்க.
நாற்பதாயிரம் லோன் தரீங்க, நான் கொண்டு போய்
வரக்கூடாதுங்க.
நாற்பது அது எனக்கு தேவையே இல்ல, எனக்கு தேவையே இல்ல, எனக்கு தேவையே இல்ல மேடம்.
அதை எங்கேயா கொடுக்குறேன். நான் எங்கேயா கொடுக்குறேன். நான் ஏன் போய் அவங்க கிட்ட கேட்கணும்னு கேக்குறேன்.
அது
இல்ல சார், நான் போய் எதுக்கு கேட்கணும்?
முதல்ல நியாயத்தை பேசுவோம்,
கொடுப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க, நான் போய் எதுக்கு கேட்கணுமா?
நியாயமா நியாயமா பேசுங்க மேடம்.
நியாயத்தை பேசுங்க.
அதுதான் நான் சொல்றேன். இது எது நியாயம்?
ஏங்க
வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த
ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
எது நியாயம்?
வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து ப்ராப்பரா உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும். போன் எடுக்கலைன்னா தான் வீட்டுக்கு வரணும்.
போன் எடுக்கல, இந்த நான் என்கிட்ட இருக்கு.
போன் எங்க எடுக்கல? மெசேஜ் அனுப்புனீங்களா? வீட்டுக்கு வர சொன்னாங்களா அவங்க?
நான் கூப்பிட்டேனே, யாரு வீட்டுக்கு வர சொன்னாங்க?
வீட்டுக்கு வான்னு சொன்னாங்களா அவங்க? வீட்டுக்கு வான்னு சொன்னாங்களா அவங்க?
கூப்பிட்டு எடுக்கல. அப்ப எங்க போய் பாக்குறது?
இருங்க இருங்க இருங்க.
உங்க சென்டர் உங்க சென்டர் எங்கேயும் அங்க போய் பேசுங்க மேடம்.
கூப்பிட்டு எடுக்கல, எங்க போய் பாக்குறது? அங்க ஆள் வரல, அப்ப இங்கதான் வந்து பார்க்க முடியும்.
அக்கா நூறுக்கு போன் பண்ணுங்கக்கா, இது வேலைக்கு ஆகாதுக்கா. நூறுக்கு போன் பண்ணுங்க.
இது பிரச்சனை சென்டர் பிரச்சனை இல்ல, தனிநபர் லோன் எடுத்து அவங்க போர்ஜரி
லோன் போட்டது நீங்க தான் லோன் போட்டீங்களா?
நீங்க
பண்ணிட்டு தான் அவங்கள மட்டும் எழுதி வாங்குறாங்க.
யார் லோன் போட்டதுங்க சார்?
அப்ப போன் லோன் போட்டு கொடுத்தது யார் சார்
லோன் போட்டீங்களா?
லோன் கொடுத்தது யாரு?
அவங்களுக்கு?
நீங்க தான் போட்டீங்களா?
போலி ஆவணத்தை வச்சு லோன் போட்டு கொடுத்தது யாரு?
போலி ஆவணத்தை இங்க பாருங்க.
இந்த இந்த குரூப் பார்த்து தான்
அவரை வர சொல்லுங்க.
இப்படி இப்படி எல்லாம் பாருங்க,
போட்டீங்களா?
இதெல்லாம் நீங்க செக் பண்ணலையா?
இப்படி எல்லாம் ப்ரூஃப் கொடுத்துதான் குழு தலைவி வந்து லோன் கேட்டா லோன் கொடுத்துருவீங்களா நீங்க?
நீங்க
குழு தலைவிலாம் லோன் கேட்கலங்க
கொடுத்துருவீங்களா?
அப்புறம் மேடம்
சார்.
இவங்க தான் ரெடி பண்ணி
அவங்க தான்
சார்
கொடுத்ததா சொல்றாங்க.
கேட்டாங்க.
எந்த
ரெடி பண்ணது யாருங்க?
இவங்க பாதி பணம் வாங்கிக்கிட்டு தான் சொல்றாங்க அவங்க.
அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கா சார்? இது ரெடி பண்ற அளவுக்கு அறிவு இருக்கா சார்? நீங்க படிச்சிருக்கீங்களா சார்?
ரெடி பண்றதுக்கு சுமதிகா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ரெடி பண்ற அளவுக்கு அறிவு இருக்கா சார்?
சுமதிகா, இந்த இது ரெடி பண்ணது யாருக்கா?
இந்த யாரு இது ரெடி பண்ணது?
இது யார் ரெடி?
நான் தான் ரெடி பண்ணி
இப்ப என்ன யாருனே தெரியாதுங்க.
யார் ரெடி பண்ணு? எதுக்கு எதுக்கு யாருன்னே தெரியாதுன்றீங்க?
இப்ப அதை ஒத்துக்கிறீங்களா நீங்க?
இப்பதான் சொன்னீங்க யாருன்னு
யாருன்னே தெரியாது நீங்க.
ஏமா நீங்க எல்லாம் பண்ணிட்டு அவங்கள தப்பான வழிக்கு நீங்க கொண்டு போயிட்டு இப்ப நீங்க எழுதி வாங்குவீங்க அவங்க கூட வந்து இது நியாயம் அப்படியா?
இதை ரெடி பண்ணது யாருங்க? இதை ரெடி பண்ணது யாருங்க? எந்த கடையில ரெடி பண்ணாங்க? எந்த கடையில? எந்த கடை?
ஆ? முதல்ல அந்த லோன் போட்ட சார வர சொல்லுங்க சார். நீங்க
சார் ஃபோர்ஜரி பண்ணி சார் சார்
யார் ரெடி பண்ணி கொடுத்தா? யார் ரெடி பண்ணி
போர்ஜரி பண்ணி லோன் போட்ட சார வர சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் சார் ஒரே நிமிஷம்.
வர சொல்லுங்க அந்த பையனை.
ஃபோர்ஜரி பண்ணி அவங்க லோன் வாங்கியிருக்கட்டும்.
ஆ.
தண்டிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு?
அந்த பையனை வர சொல்லுங்க. அதாவது இதுல மென்ஷன் பண்ணி இருக்கிறது என்னன்னா, போலி, ஒரே நிமிஷம் தோழர், போலி ஆவணத்தை சமர்ப்பித்து போட்டிருக்காங்க.
தண்டிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு சார் இருக்கு? ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் தோழர் தோழர் இருங்க. தண்டிக்க தண்டிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு?
போலின்னு எப்ப தெரியும் உங்களுக்கு? போலின்னு எப்ப தெரியும் உங்களுக்கு?
லோன் எடுக்கும் போது தெரியலையா சார்?
போலி ஆவணம் எப்ப தெரியும் உங்களுக்கு? இவங்க போலி ஆவணம் கொடுத்து தான்
லோன் எடுக்கும்
கட்டலன்னே அவங்க பணம் கட்டலன்னதுக்கு
வாங்கியிருக்காங்கன்னு எப்ப தெரியும் உங்களுக்கு?
எப்ப தெரியும்
அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு.
உங்களுக்கு எப்ப தெரியும் போலி ஆவணம் கொடுத்தா ரெடி பண்ணாங்கன்ட்டு, லோன்
ஆ.
சார்?
வாங்கினாங்கன்ட்டு?
ஒரே நிமிஷம், நான் யாருன்னு நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ பண்ணிடுறேன். உங்களோட ஐடி கார்டுங்க சார். உங்களோட ஐடி கார்டுங்க. உங்க ஐடி கார்டுங்க சார்.
எனக்கு இனிமேல் தான் சார் வரும். நான் நியூ ஜாயினிங் நான் நியூ ஜாயினிங் நான் நியூ ஜாயினிங்.
எப்ப வரும்? நீங்க ஐடி கார்டு எல்லாம் எதுக்கு டியூட்டிக்கு வந்தீங்க?
இருங்க இருங்க சார், இருங்க இருங்க சார், இருங்க ஒரு
ஐடி கார்டு எல்லாம் எதுக்கு சார் டியூட்டிக்கு வந்தீங்க? உங்க ஐடி கார்டுங்க மேடம்.
கழுத்துல தானே போட்டிருக்கேன்,
நிமிஷம்
ஆ
தெரியுமில்ல?
ஒரு நிமிஷம்.
சரிங்க.
இல்லைங்க சார், போர்ஜரி பண்ணது உங்க உங்க ஆபீஸ்லயும் இதுக்கு ஆள் இருக்க போய் தானே பண்ணிருக்காங்க.
உங்க ஐடி யாரு பண்ணாங்க அம்மா?
அவர் எங்க சார்? அவரை வர சொல்லுங்க.
யாரு பண்ணாங்க? எங்க ஆபீஸ்ல யார் பண்ணாங்க?
அப்ப எப்படிமா இதெல்லாம் செக் பண்ணாம லோன் போட்டிருப்பாங்களா?
சரிங்க
அதான் இவங்க கேட்டாங்க, அவங்க பண்ணேன்னு சொல்லிட்டாங்க.
வீடு எங்க? சொந்த வீடு. ஆ.
அப்புறம் என்ன? அங்க கே அங்க காமிங்க.
ஓ, இவங்க கேட்டாங்க, அவங்க பண்ணன்னு
யார் கேட்டாங்க? யார்
நான் ஏமா
சொல்லிட்டாங்களா?
கேட்டாங்க?
பண்ணீங்கன்னு
ஆ?
யார் கேட்டாங்க?
கேட்டேன். ஏமா பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு நான் பண்ணல, இவங்க தான் பண்ணாங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
நான் தான் பண்ணி கொடுத்தேன். நான்
நீங்க எதுக்கு பண்ணி கொடுக்குறீங்க?
அப்ப அவங்க கிட்ட எழுதி வாங்குங்க.
ஃபோர்ஜரி ஒரு டாக்குமெண்ட் நீங்க
ஏங்க
ஆ.
பண்ணலாமா?
இப்ப அவங்க பணமும்
எனக்கு பண்ணி
ஃபோர்ஜரியா?
கட்டிட்டாங்களாமா? வீட்டு லோனுக்கு பணமும் கட்டிட்டாங்களாமாங்க.
பண்ணி கொடுத்தது நீங்க சொல்ல முடியும். நான் தான்
வீட்டு லோன் ஒரு சரி, வீட்டு லோன் நீங்க யார் வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
நாலு வாரம் கட்டிட்டாங்களாமா?
வீட்டை அவங்க லோன் கேட்டாங்க, சொந்த
நீங்க என்ன நீங்க என்ன அவங்களோட கார்டியனா?
இல்ல, அவங்க
லோன் கேட்டாங்களா?
நான் உங்க கார்டியன் இல்ல,
லோன்
ஆ
ஒண்ணும் இல்லை.
வந்து நான் கேட்கல, லோன்
அப்புறம்
லோன் கேட்டாங்க, செகண்ட் லோன் கேட்டாங்க.
கட்டிட்டாங்களாமா அவங்க.
செகண்ட் லோன் வராது, வீட்டு லோன் தானே, வீட்டு லோனை கட்டினாங்க.
இப்ப நான் கட்ட வேண்டியது இதுதான் கேட்கணும். வீட்டு இதுதான் காலையில இருந்து போயிட்டு இருக்குது. நீங்க நாலு வாரம்
இப்ப வீட்டு லோனை
சார்
ஏன் கட்டலைன்னு அந்த இதை
நான் முடிச்சிட்டேன்னு நான்
சார் சிம்பிளா நான் ஒரே ஒரு கேள்வி
கேட்கவே இல்ல.
சொல்லிட்டேன்.
கேட்கிறேன். இது போலி ஆவணமா இருந்தா தண்டிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? அவங்க போர் டுவெண்ட்டியாவே இருந்துட்டு போறாங்க. இப்படி நாலு பேர் வந்து உட்கார தப்பா தப்பு இல்லையா? ஆர்பிஐ இப்படிதான் வந்து
இல்ல, தப்பு பண்ணது எல்லாரும்
என்ன விஷயம் கேக்குறாங்க?
என்ன விஷயம் கேட்க வந்துட்டீங்க, கேட்டுட்டீங்கல்ல, காலையில இருந்து பேசிட்டாங்கல்ல.
அவங்க ஒருத்தர்ட்ட எழுதி கையெழுத்து வாங்குறீங்க நீங்க. ஆ?
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து அவங்க ஃபோர்ஜரியா இருந்தா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, கோர்ட்ல கேஸ் போடுங்க, பாத்துக்கோங்க.
வீடு ஒரே நிமிஷம், லோன் வாங்கும் போது நீங்க வீடு வெரிஃபிகேஷன் பண்ணாமே லோன் கொடுத்துருவீங்களா?
வெரிஃபிகேஷன் பண்ணி
வெரிஃபிகேஷன் பண்ணிருப்பீங்கல்ல, இங்க வந்து எல்லா ப்ரூஃபும் வாங்கி செக் பண்ணிருப்பீங்கல்ல,
ஆமாங்க.
வீட்டு பத்திரம் அவங்க மேல இருக்கான்னு
அப்ப தெரியாது போலி ஆவணம்னு.
ப்ரூஃப் தான் சார், அவங்க வீட்டுக்கார பேர்ல கொடுத்துருக்காங்க ப்ரூஃப்.
கேட்டிருக்கலாம்ல
ஏங்க வீட்டுக்காரர் பேர்ல கொடுத்தாங்க கொடுத்தாங்கிறீங்க, வீட்டுக்காரர் பேர் ரெடி பண்ணது யாருங்க?
சரி இருங்க இருங்க
யாருங்க
மேடம்.
அதான்
ரெடி பண்ணி கொடுத்தா?
மேடம் நீ இல்ல, நீங்க
சார், கேட்க போய் தானே தெரியுது இவங்க பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
அப்ப அங்க
என்னென்ன ப்ரூஃப்னு
அங்க
கேளுங்க,
கேப்பீங்க சொந்த வீட்டு லோனுக்கு?
கேளுங்க, அங்க கேளுங்க.
அங்க கேட்பா, அவங்க அங்க கேட்க சொல்றாங்க.
கேஸ் போடுறாங்க, அவங்க மேல கேஸ் போடுங்க, அவங்க மேல கேஸ் போடுங்க.
ஃபோர்ஜரியா யார் ரெடி பண்ணாங்களோ அவங்க மேல போடுங்க.
போர்ஜரி யாரு பண்ணிருக்காங்க?
கத்தாமலாம் பேச முடியாது. ஏன் அபியூஸா வந்து நாலு பேர் நின்னா கட்டதான் செய்வோம்.
என்ன அப்படியே
அப்புறம் நான் அப்படிதான், என் வாய் நேச்சரே அப்படிதான்.
அதான் நான்
ரீஜனல் மேனேஜருக்கு நான் லைன் எடுத்து நான் பேசிக்கிறேன்.
சார் இல்ல சார், நம்ம இல்ல இல்ல சார்.
உங்க ரீஜனல் மேனேஜருக்கு நான் லைன் எடுத்து பேசிக்கிறேன். நான் வந்து சும்மா ஒண்ணும் இங்க வரல, சரிங்களா?
பேசிக்கிறீங்களா? ம்
நான் இது மாதிரி பல பிரச்சனைக்கு போயிட்டு தான் இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறேன். உங்க ரீஜனல் மேனேஜருக்கு நான் பேசிக்கிறேன். இல்ல நீங்க பண்ணணும், புரியல.
பேசிக்கிறீங்களா? என்ன பேசிக்கிறீங்க? பேசிக்கிறேன்னா என்ன பேசிக்கிறீங்க?
போலி ஆவணம் கொடுத்து லோன் எடுத்திருக்காங்க அவங்க பேர்ல அப்படின்னு நான் பேசிக்கிறேன்.
சார் ஒரே நிமிஷம் சார்.
ம்
நீங்க கோர்ட்ல போய் கேஸ் போட்டுக்கோங்க, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கலாம்.
சார் ஒரே நிமிஷம்
முதல்ல லோன் போட்டவர் மேலேயும் நாங்க கேஸ் போடுவோம்.
லோன் போட்டவர் மேலேயே நாங்க கேஸ் போட்டுக்கிறோம்.
சார். எனக்கு இந்த லோனு வீட்டு லோனு புதன்கிழமை வந்து நான் முடிச்சு கொடுத்துறேங்க சார். நாற்பதாயிரம் ரூபாய் அவங்க பதினெட்டாயிரம் தராங்க, தரல. நான் அதை உங்ககிட்ட வாங்கல வாங்கல
மா, அது ஏன் நான் கேக்குறேன்?
இருங்க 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 மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம்.
இல்ல வேண்டாங்க சார். எனக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம். பண்ணுனது நான் பண்ணது தப்பு, அதுக்காக தான் நான் சொல்றேன். நான் பண்ண தப்பு. அவங்க கிட்ட நான் பணம் கேட்டேன், இது பண்ணி தரீங்களான்னு கேட்டேன், தரேன்னாங்க. நான் உண்மையா நியாயமா ஒத்துக்கிறேன் சரிங்களா? இதை வீட்டு லோனு நான் வாங்கி தர சொல்.
அவங்க
ஒரே நிமிஷங்க, நான் நான் பேசுறது பேசிடுறேங்க தம்பி, அப்புறமா நீங்க பேசுங்க சரிங்களா?
சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் பண்ணி கொடுத்தா என் பேர்ல தான் தப்பு சரிங்களா? அதனால நான் அந்த வீட்டு லோனை நான் புதன்கிழமை வந்து நான் முடிச்சு கொடுத்துறேங்க சார். அதை தான் நான் எழுதி தரேன்னு சொன்னேன். அதைத்தான் நான் சொன்னேன். போலி ஆவணம் நான் தான் தயாரிச்சு கொடுத்தேன்.
இம்மா அத அப்ப நீங்க எல்லாமே எழுதணும்,
அதுதான் இதா இருக்கே.
நீங்க
அவங்க பேரமா ஏன் எழுதுறீங்க?
நீங்க தான் எழுதணும், நீங்க
ஆ?
குழு
எழுதணும்.
போலி
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம்
தலைவியே
ஆவணம் தயாரிச்சு கொடுத்து
இருங்க. இது எழுதுனது யாரு?
சரி, அப்புறம் சரி, அதை
லோன் வாங்கினது நீங்க.
நான் தான் எழுதுனது, நான் தான் எழுதுனேன்.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இது எழுதுனது யாரு? நீங்க தான் எழுதிக்கிறீங்க.
எழுதிருக்கீங்க.
மேடம் எழுதல
ஆ
என்ன எழுதிருக்கிறீங்க?
என்ன எழுதிருக்கீங்க?
கொஞ்சம் சத்தம் சத்தம் போட்டு படிங்க பாப்போம்.
சார். அதத்தான் சொல்றேன்.
சார் அதான் அவங்க தான் மாத்திக்கிறேன்னு
என்ன எழுதிருக்கிறீங்க? சத்தம் போட்டு
ஒரே
சொல்லிடுறாங்க இல்லையா?
படிங்க.
ஒரே நிமிஷங்க, நீங்க தனியா எழுதி கொடுங்க அப்படின்னு.
ம்
இதை நான் என்ன எழுதியிருக்கேன்னா, தங்களுடைய நிறுவனத்தில் சுமதி என்ற நான் IDFC என்ற தங்களுடைய
ம்
சுமதி என்று நான் நீங்க வாங்கினதுக்கு சுமதி யாரு?
நிறுவனத்தில்
ஒரே
இரு இரு
ஏங்க சுமதி
நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
இருப்பா, இருங்க இருங்க. இல்ல படிங்க படிங்க, நீங்க
பேர்ல தான் லோன் எடுத்தேங்க தம்பி
நீங்க படிங்க, நீங்க படிங்க.
நீங்க நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரிங்களா? முப்பத்தஞ்சாயிரம் கடன் பெற்றிருந்தேன். துணை கடனாக வீட்டு கடன் நாற்பதாயிரம், கரண்ட் பில்லு மூவாயிரம், சொந்த வீடு போலி ஆவணம் தலைவி பெயரில் நான் தயாரிச்சு கொடுத்தேங்கிற மாதிரி சமர்ப்பித்து
சரி சரி,
அது அப்படி எழுதக்கூடாதுங்க.
நான் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
தலைவி என்ற முறையில் நான் நான் தயாரித்து கொடுத்த போலி ஆவணம் எழுதியிருக்கணும் நீங்க.
எனக்கு சரி அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எழுதிட்டேன்.
ம்
நீங்க வேற எழுதி கொடுங்க, நான் கையெழுத்து போடுறேன். மேனேஜர் சார், நான் புதன்கிழமை வந்து வீட்டு லோனு நான் க்ளோஸ் பண்ணி விட்டுறேங்க சார்.
அதுல பாதி பணமும் நீங்க வாங்கிட்டீங்க.
வீட்டுக்கு எனக்கு புரியல சார்.
வீட்டு லோனுக்கு இதுக்கும் இதே சம்மந்தமே இல்லை.
சார் சார் எனக்கு புரியல sir.
வீட்டு Loan நான் முடிச்சு கொடுத்துறேங்க சார் சரிங்களா?
Sir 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 ஒரே நிமிஷம், நான் புரிதலுக்காக கேட்கிறேன் சார்.
இருங்க இருங்க. ஆ
ஒரே ஒரே நிமிஷம்
சரிங்களா? அந்த இதுதான் இப்ப நாலு வாரமா உங்க குழு காசு கட்டல.
சரி, ஓகே. நீங்க
வீட்டு லோனு நான் கட்டிட்டேன்.
சார், நான் புரிதலுக்காக கேட்கிறேன். வீட்டு லோன்னா எனக்கு புரியல.
ம்
நாற்பதாயிரம் ரூபாய் வீட்டு லோன்னா எப்படி சார் கொடுக்குறீங்க?
அது வந்து ஒரு அடிஷ்னலாக கொடுக்குறது
அடிஷ்னலானா புரியல சார் எப்படின்ட்டு. இப்போ கரெக்டா கட்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டாப் அப் லோன் மாதிரி கொடுக்குறதா?
டாப் அந்த மாதிரி.
அதுக்கு எதுக்கு சார் வீட்டு டாக்குமெண்ட்லாம் வாங்குறீங்க?
டாக்குமெண்ட் வாங்கியிருந்தா தெரிஞ்சிருக்குமே.
டாக்குமெண்ட் எல்லாம் இல்லைங்க தம்பி.
கரண்ட்
கரண்ட் பில்லுன்னோடனே போலி ஆவணம்
அது எல்லாம் ஒண்ணுதானே?
கரண்ட் பில் எல்லாம் சார்.
தயாரிச்சிட்டாங்க இவங்கெல்லாம்.
சார்
இங்க இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா சார்?
டாக்குமெண்ட் கேட்டிருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
டூ பி ஃபிராங்க் ஓப்பனா பேசலாமா? நான் ஓப்பனா பேசுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
குழு தலைவிகள் என்ன பண்றாங்க தெரியுமா? கமிஷனுக்கு ஆசைப்பட்டு ஒரு பர்சனுக்கு ஒரு இடத்துல லோன் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, சரிங்களா? டூ பி ஃபிராங்க் ஓப்பனா சொல்றேன். அஞ்சு இடத்துல ஆறு இடத்துல லோன் வாங்கி கொடுத்துட்றாங்க. மூவாயிரம் ரூபாய் குழுவுக்கு அவங்களுக்கு கமிஷன் கிடைக்குதுன்றதுக்காக, புரியுதா?
ம்
இந்த லேடி எல்லாம் வாரம் எவ்வளவு சம்பாதிப்பாங்க? எவ்வளவு சார் சம்பாதிப்பாங்க?
சரி, ஓகே.
அதிகபட்சம் அதிகபட்சம் சார் நான் பேசி முடிச்சிடறேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு ம் ம் சரி.
அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க, ஓகேவா?
ம்
அவங்களுக்கு நாலஞ்சு குழுல பணம் எடுத்து கொடுத்தா அவங்களால கட்ட முடியுமா? இது குழு தலைவிகளுக்கே தெரிய வேண்டாமா? ஒரு இடத்துல லோன் எடுத்து கொடுத்துருக்காங்க.
சரி தம்பி ஒரே நிமிஷம், நீங்க அந்த விஷயத்த இருங்க சார்.
சரி, இருமா இருமா, அவங்க பேசி முடிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல,
ஹலோ
இப்ப
முடிச்சுக்கட்டும்மா, இருங்கம்மா.
இருங்கம்மா, அவங்க பே அம்மா சும்மா இருமா,
இல்ல சரி பேசுங்க.
சொல்லுங்கப்பா.
பேசி
இல்ல
குழு தலைவிகள் இப்படிதான் நடக்குது. அவங்க குழு தலைவிகள் இந்த ஏரியாக்குள்ள பர்டிகுலரா என்ன நடக்குது தெரியுமா?
எடுக்கவே இல்லைம்மா, நான் அதுக்குள்ள இங்க ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டேன், இந்த குழு பிரச்சனைக்கு.
மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பத்து பேருக்கு நூ ஒரு சென்டருக்கு நூறு பேர் நூத்தம்பது பேர் இருக்காங்க இந்த ஏரியாக்குள்ள, எனக்கு தெரியும்,
ம் ஆ
ம் ம் சரி.
சரிங்களா? நூ பத்து குழுவுல மா ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து குழுவுல லோன் போட்டாங்கன்னா எவ்வளவு சார் ஆச்சு குழு தலைவிக்கு?
போயிடும். சரி சொல்லுங்க. சரி அடுத்து
இந்த லேடி வாரம் எவ்வளவு சார் சம்பாதிக்க முடியும்?
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு
முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ண முடியும். இதுக்கு ஆசைப்பட்டு பாருங்க, ஒண்ணு இல்ல, அவங்க பாதி காசு இவங்க பாதி காசு, குழு தலைவர்கள் இப்படி எல்லாம் நடந்தா நாங்க எங்க சார் போறது?
சரி
நான் கேக்குற கொஸ்டின் ஏதாவது தப்பா கரெக்டா?
அவங்க சொல்றாங்க புதன்கிழமை அவங்க சொல்றாங்க புதன்கிழமை.
ஒரு நிமிஷம் இருங்க,
இல்ல, இத கேக்குற கேக்குறது கொஸ்டின் கரெக்டா தப்பா?
சரி ஓகே.
குழு தலைவிகள் வந்து இப்படி கமிஷன் வாங்கிட்டு லோன் போட்டு ஒரு நாலஞ்சு குழுல மாத்தி விட்டுறாங்க. அவங்களால என்ன பண்ண முடியுதுன்னா அவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க. சி ஹேண்டிகேப் நல்லா பாருங்க, அவங்க சாப்பாட்டுக்கே அவ்வளவு கஷ்டப்படுறோம்.
அவங்க கட்ட மாட்டேன்னு சொல்லல, டைம் கேட்டா கொடுக்கணும்.
அவங்களுக்கு IDFC தான் போன வாரம் அவங்கள டார்ச்சர் பண்ணி தான் இவர் பேசினாரு.
ப்ராப்பரா நீங்க லோன் ஒரு ஒரு குழுல கொடுத்திருந்தாங்கன்னா இப்ப இந்த பிரச்சனையே
வந்து வேற குரூப்ல
வாரம் ஒரு எழுநூறு ரூபாய் நாலஞ்சு குழுல லோன் நீங்க செக் பண்றீங்களா உங்க கம்பெனில?
அதுக்கு தான் பேசினாரு இவரு. இப்பதான் என் பிரச்சனைக்கு
சரி ஓகே, செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப வந்து இவங்க இப்ப வந்து லோன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம், அது இருக்கட்டும். இவங்களுக்கு வந்து லோன் வேணுங்கிறது வந்து அவங்க தான் வந்து வாங்க போறாங்க, அவங்க தான் வாங்குறாங்க. அவங்க வாங்காம இருக்கலாம்ல?
அக்கா நீங்க விருப்பப்பட்டு வாங்குனீங்களாக்கா?
அவங்க விருப்பப்பட்டு ஒரு நிமிஷம்
இருங்க.
நீங்க அவங்க
சொல்லுங்க.
நாங்க சார் அன்னைக்கு வந்தாங்க இருபத்தி IDFC வாங்கி இருக்கிறாங்க சார்.
அவங்க வந்தாங்க
நானு ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வந்தாங்க போனாங்க ரெண்டாவது விஷயம் சரிங்களா. இப்ப ஒரு என்ன சொன்னாருனாக்கா, ஒருத்தவங்களுக்கு வந்து எதுக்கு இவங்க வந்து ரெண்டு வந்து கமிஷனுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு குள்ள மூணு குள்ள எதுக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்கல்ல சரிங்களா. அந்த ரெண்டு மூணு குழுல வந்து வாங்குறது வந்து நீங்க விருப்பப்பட்டு வாங்குறீங்களா? இவங்க கண்டிப்பா ஒரு நிமிஷம் இருங்க. இவங்க நீங்க விருப்பப்பட்டு வாங்குறீங்களா இல்ல வந்து இவங்க வந்து நீங்க வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து
அப்படின்னு சொல்லுங்க. கட்டாயப்படுத்தல.
கேளுங்க.
சரிங்க, கட்டாயப்படுத்தல இருக்கட்டும்.
நான் வாங்கிட்டு கரெக்டா தான் சார் கட்டிட்டு இருக்கிறேங்க. எனக்கு அதிகமா குழு இல்ல.
சார் உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும், எல்லாத்துக்கும் ஒரு சூழ்நிலை வரும்.
டைம் டைம் கேக்குறோம், அவ்வளவுதான்.
சூழ்நிலை வரும். சூழ்நிலைக்காக கடனால கடனாளியா ஆயிட்டாங்க, கடனாளியா ஆயிட்டாங்க.
எல்லாருமே தான்
இங்க ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படி இல்ல இல்ல. ஆர்பிஐ ரூல்ஸ் எப்படி இருக்கு?
இல்ல அவங்களுக்கு ஒரு ஸ்டாஃப் ஒரு ஆதார் கார்டுக்கு வந்து ஒரு one and half lakh
one and half lakh கடன் கொடுக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆர்பிஐ ரூல். அதை வந்து கடனை நீங்க திருப்பி வசூலிக்கணும்னா எப்படி வசூலிக்கணும்?
குரூப் பைசா கொடுத்துருவோம்னா, குரூப்ல லோன் கொடுத்தோம்னா குரூப் பைசா வசூல் பண்ணணும்.
குரூப்ல லோன் கொடுத்தீங்கன்னா குரூப்ல வசூல் பண்ணணும் இல்ல சார். ஆர்பிஐ வந்து அவங்களோட தனி நபர் கடனா தான்
கிடையாது. இல்ல தனிநபர் கடன் கிடையாது.
அப்புறம் சார்
குரூப் லோன் மட்டும் தான் கொடுத்துருக்கு. தனிநபர் கடனாக்க வந்து அது வந்து
தனிநபர் கடன் தான் சார் போட்டுருங்க.
இல்ல பர்சனல் லோன் கிடையாது.
பர்சனல் லோன் வாங்குறது வேற, குரூப் லோன் வாங்குறது வேற.
இது குரூப் லோனுங்க.
சரி, குரூப் லோன்
மேடம், இருங்கம்மா. இருங்கம்மா. இது வந்து குரூப் லோனுங்க. குரூப் லோன்னா குரூப் லோன் வந்து பத்து பேர் சேர்ந்திருக்காங்கன்னா இருபது பேர் சேர்ந்திருக்காங்க, அந்த அதுல தான்.
சரி சார், இப்போ இங்க ஒரு ஆள் கட்டலைன்னா அவங்களோடதுலதான் அவங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. நீங்க பணம் போட்டு கட்டுங்கன்னு எதுக்கு சார் அவங்க ஃபோர்ஸ் பண்றாங்க? நீங்க நீங்க உங்க கம்பெனில ஆயிரம் நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க வச்சிருப்பீங்க சார். அப்படி எதுலயுமே ஆர்பிஐ சொல்லலையே சார்.
என்னதுங்க?
ஆர்பிஐ வந்து ஒரு ஆள் பணம் கட்டலன்னா மீதி இருக்கிற ஒன்பது பேரும் போட்டு கட்டணும்னு எதுவும் சொல்லலையே.
ஆமாங்க.
சொல்லலையே. எனக்கு
ஜாயின் குரூப் இதுக்கு வந்து
இல்ல, I D F C ல அப்படி ஒரு இது இல்ல.
ஜாயின் குரூப் லோன் வந்து ஆஹ், ஒருத்தர் பணம் வரணும்னாக்கா எல்லாரும் ஷேர் பண்றதா இருக்குங்க.
சார் அப்படி எந்த ரூலும் இல்ல சார்.
அப்போ கமிஷன் வாங்குறாங்கல்ல, கமிஷன் வாங்குறாங்க அந்த குழு தலைவிகள்.
சார், நான்
ஒரே நிமிஷம் இருங்க. கமிஷன் வாங்குறாங்களே குழு தலைவிகள், அவங்க எல்லாம் கட்ட வேண்டியது இல்லையா? அவங்க கட்ட வேண்டியது இல்லையா?
எல்லாருமே எல்லாருமே தான்.
அதான் நாலு வாரம் கட்டிட்டாங்களே.
அவங்க வாங்கின காசு கட்டி இருக்காங்க.
இல்ல சார்.
இருங்க.
ஒரே நிமிஷம், இல்ல இல்ல ஒரே நிமிஷம், அவங்க வாங்கின காசு கட்டி இருக்காங்க.
நீங்க எங்கிட்ட கேட்க வேண்டாம், மேடம் கிட்ட கேட்க வேண்டாம், சுமதி கிட்ட கேளுங்க. நான் எத்தனை மாசத்துக்கு எந்தெந்த லோனுக்கு நான் போட்டு கட்டியிருக்கேன் சுமதி கிட்ட கேளுங்க. அவன் எங்க கிட்ட அவங்க
எந்த லோன் எந்த லோன் கட்டிக்கிறீங்க?
சரி, okay.
Sir, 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 அதெல்லாம் விடுங்க சார், சார், அதெல்லாம் விடுங்க சார்.
இல்ல, நீங்க கேக்குறீங்களே,
சார் ஒரு டைம் கட்ட முடியலன்னா டைம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களாங்க சார்?
ஒரு மாசம் நாலு வாரம் டைம் கொடுத்தாச்சு. எத்தனை மாசம் டைம் தரணும்?
என்ன பண்ணலாம்னு இருக்கிறீங்க? அதை சொல்லுங்க.
அது அதாங்க சார் என்னோடது. அது கட்ட முடியலைங்க. இப்ப கொஞ்சம் வேலையில எனக்கு டைம் வேணுங்க சார். வீட்டு லோன் வந்து
அப்புறம் அப்புறம் அது உங்களுக்கு லெட்டர் வேணா அனுப்ப சொல்றேன் சார், லீகலா.
இல்லன்னா நீங்க அவங்க மேல லீகலா ஆக்ஷன் எடுங்க.
லீகலா ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்படி எல்லாம் எழுதி வாங்காதீங்க.
எடுக்கிறதுக்கு வந்து லீகல் லீகல் ஆக்ஷன்ங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க.
ஆமாங்க,
சரிங்களா? அது வந்து நம்மள மட்டும் இல்ல, நமக்கு இருக்கிற எல்லாத்தையும் வந்து அது பாதிக்கும். சரிங்களா?
ஆமாங்க சார்.
அது வந்து அப்படிப்பட்ட வேணாம் நமக்கு. சரிங்களா? என்ன வந்து இப்ப பணம் கட்டுறது வந்து எப்ப கட்டுறீங்களா, இத்தனை தேதி கட்டுறீங்களா, சரி இத்தனை தேதி கட்டுங்க.
சார், அததான் சார், அததான் சார் நானும் சொல்றேன்.
அது வந்து- ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பேசி முடிச்சிடுறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அதாங்க சார் எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்க. இப்ப கட்ட முடியாதுங்க. வேலையே இல்லாம சுத்தமா ரோ- பையனும் நானும் இருக்கிறேன். இவங்க வந்து காலையில இருந்து இந்த வீட்டு லோன் பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க கட்டிட்டாங்களாமா, வீட்டு லோனுக்கு நாலு வாரம் கரெக்டா கட்டிட்டாங்களாமா. அப்ப இந்த பிரச்சனை தானங்க சார் கேட்டு வரணும். காலையில இருந்து எட்டு மணில இருந்து வீட்டு பிரச்சனையோட தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னோட லோன் பத்தி கேட்கல.
வந்து வந்த உடனே ஒரு
அது அவங்க கட்டிட்டாங்களாமா, நாலு வாரம் வீட்டு லோன் கட்டிட்டாங்களாமா. அவங்க ஒரு அவசரத்துக்கு கேட்டாங்க, சரி உதவியா இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க.
போட்டவங்க வந்து
அதுல இப்ப பிரச்சனை இல்லைங்க சார், அவங்க கட்டிட்டாங்க.
இல்ல இப்போ வந்தோன்னா வெள்ளை பேப்பர் எடுத்து சைன் வாங்கினா வந்தோன்னு உங்ககிட்ட வெள்ளை பேப்பர் எடுத்து சைன் வாங்க.
எப்ப எழுதிருக்கிறீங்களேப்பா, ஒரு பக்கம் சார்பா எழுதிருக்கீங்களா, அது நியாயமா?
மேடம் மேடம்
ஆ? வெள்ளை பேப்பர் எடுத்து நீங்க கையெழுத்து வாங்கல.
சார் நான் சொல்றது கேளு. நான் வெள்ளை பேப்பர் எடுத்து நான் சைன் வாங்கவே இவங்க என்ன சொன்னாங்க?
அப்புறம் வேற என்ன பண்ணீங்க மேடம்? எழுதியிருந்தது என்ன மேடம் எழுதியிருந்தது? சுமதி வந்து ஃபோர்ஜரி பண்ணி வாங்குனாங்களா?
இவங்க இருந்துட்டு
மேடம் நான் கேக்குற கொஸ்டினுக்கு பதில் சொல்லுங்க. சுமதி வந்து ஃபோர்ஜரி பண்ணி லோன் வாங்குனாங்களா?
நான் சொல்றது கேளுங்க சார். எடுத்தோன்னே வெள்ளை பேப்பர் எடுத்து
அந்த அதுல வந்து சுமதி பேர் தான் மென்ஷன் பண்ணிருக்கீங்க. இவங்க தானே வாங்குறீங்க.
இவங்க பேர் எப்படி மென்ஷன் பண்ணிக்கிறீங்க?
இல்ல, நான்
குழு தலைவியில எத்தனையோ குழு எத்தனையோ தலைவி இருக்காங்க.
அவங்க பேர்
சார்.
அவங்க பேர் அந்த பேப்பர்ல எங்கேயாவது மென்ஷன் ஆயிருக்கான்னு பாருங்க.
அவங்க வாங்குற பணம்
அவங்க பேர் எங்கேயாவது மென்ஷன் ஆயிருக்கான்னு பாருங்க.
அவங்க பணம் என்னென்ன போட்டுருக்கீங்க?
தலைவியா?
குழு தலைவின்னு
என்ன பேர்? குழு தலைவின்னு போட்டிருக்கீங்க.
சுமதி தானே போட்டிருக்கு சார்.
சுமதி
அவங்க.
சார், ஒரே நிமிஷம் சார்.
ஆயுஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
சுமதி
இல்ல இப்ப கொஞ்சம் முன்னாடி ஆயுஸ் ஆயுஸ்ன்னு சொல்லிட்டு அது யாரு?
மகேஷ் குழு தலைவிங்க.
குழு தலைவி.
நான் தான் குழு தலைவி.
எங்கேயாவது பேர் இருக்கான்னு பாருங்க.
இவங்க தான் இந்த போலி ஆவணம் தயாரிச்சிருக்கிறவங்க, இவங்க தாங்க சார். இவங்க பேரெல்லாம் எழுதணும்.
தனியா வந்து எழுதி தர சொல்லி
எதுக்குங்க தனியா? எதுக்கு தனியா?
From address யாரோடதுன்னு
இந்த பணத்தை நான் settle பண்றேன். நான் தான் சுமதிக்கு நான் குழு தலைவியா இருந்து நான் பண்ணி தர சொல்லி வாங்கினேன். நான் தான் வாங்கி கொடுத்தேன். அதுல இருபதாயிரம் ரூபாய் பணம் நான் வாங்கியிருக்கேன்.
இதெல்லாம் மென்ஷன் ஆயிருக்காதுல.
அதை இங்க தனியா
அஞ்சாயிரம் ரூபாய்.
சார் வேணாம், பேசிட்டு வந்து பேசிட்டு வந்துட்டு சரிங்களா?
சரிங்க.
முடிவுக்கு என்னன்னு சொல்லுங்க. எப்பமா பண்றேன்னு
அம்மா எப்பமா கட்டுவீங்க நீங்க?
ஒரு அஞ்சாறு மா- அஞ்சு
வீட்டு லோனை பத்தி நீங்க பேசவே கூடாது.
இப்ப கட்ட முடியாதுங்க சார். ஒரு மூணு நாலு மாசம் ஆகணுங்க சார்.
மூணு நாலு மாசம் ஆகுங்களா? சரி, ஓகே. மூணு நாலு மாசம் ஆனாக்கா வந்து அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் ஆகும்.
இந்த டைம் கொடுக்குற டைம் சொல்றாங்க பாருங்க, அங்க காமிங்க.
சரிங்களா?
இப்ப ப்ராப்பரா நீங்க டைம் கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
மூணு மாசம் வரைக்கும் டைம் கொடுக்கலாம். மூணு மாசம் டைம் கொடுக்கலாம். நீங்க என்ன பண்ண போறீங்க? ஓடி போட போறீங்க, வட்டியை போட போறீங்க, அதை அவங்க கட்டணும். நீங்க ஒண்ணும் சும்மாலாம் விட போறது இல்ல.
இல்ல, ஓடி போறது நல்ல விஷயமா? சரிங்களா?
வட்டி போடுவீங்க. ஆமா, அதை நிறுத்துறதுனால அவங்களுக்கு தான் பிரச்சனை, அது எங்களுக்கும் தெரியும். ஆனா இப்போதைக்கு அவங்களால பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில அவங்க டைம் கேக்குறாங்க. ஆ, பாக்குறீங்களா? ஏன்னா என்- தப்பா அபியூஸ் பண்ணிட கூடாதுன்றதால தான் வீடியோ எடுக்கிறது. தப்பா பேசிட கூடாதுங்கிறதுக்காக தான் வீடியோ எடுக்கிறது. உ- உங்களையும் நாங்க எதுவும் ப- இது பண்ணிடக்கூடாது, நீங்களும் எங்களை இது பண்ணிடக்கூடாது.
அம்மா ப்ராப்பரா நீங்க வந்து மூணு மாசம் கழிச்சு தான் என்னால கட்ட முடியும்னா ப்ராப்பரா அந்த அதை எழுதி கொடுத்துருங்க.
தை மாசத்துக்கு மேலதான் கட்ட மாசம்
தை மாசமா ஜனவரிங்களா?
ஆமா.
சரிம்மா, அந்த அந்த
இன்னொரு ஆறு மாசம் எழுதி கொடுங்கம்மா, அதே எழுதி கொடுங்க. எழுதி
இல்ல, நாங்க
நாங்க லீகலா அனுப்பிக்கிறோங்க. நாங்க வக்கீல் வச்சு கரெக்டா அனுப்புவோம். சும்மா நாங்க கையில எல்லாம் எழுதி தர மாட்டோம் முடியும்.
சரி, ஆனா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் ஆகுமா? மூணு மாசம் நீங்க மூணு மாசம் இல்ல, நீங்க வந்து நாலு மாசம் இருந்தாலும் சரி, இல்ல ஆறு மாசம் இருந்தாலும் ஆனா இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் ஆகும், அதை சொல்லிடுறேன்.
ஆ, அது உண்மைதான், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க சும்மாலாம் ஒரு கடனை கட்ட கூடாதுலாம் கிடையாது, கட்ட முடியாது, அவ்வளவுதான். இப்போதைக்கு முடியாது.
சரிங்களா? எழுபத்தி ரூபாங்கிறது வந்து நீங்க ஆறு மாசம் கழிச்சு இல்ல மூணு மாசம் கழிச்சு கட்டும்போது வந்து அப்ப இப்ப இருபது வாரத்துல நீங்க அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பேசுறதுக்கு இல்ல.
சார், நான் வந்து எல்லாத்துக்கும்
ஏன் இப்ப வந்து இன்னும் எத்தனை வாரம் இருக்குது உங்களுக்கு? எத்தனை வாரமா இருக்குது?
இருபத்தி ஆறு வாரம் கட்டி
இருபத்தி ஆறு வாரம் கட்டு. இன்னும் ஆறு வாரம் ஆறு மாசம் இருக்குது. சரிங்களா? இன்னும் வந்து முப்பத்தி ஆஹ், இருபத்தி எட்டு வாரம் இருக்குதுங்க. சரிங்களா? இன்னும் இருபத்தி ஆறு வாரம் இருக்குது. இன்னும் இருபத்தி ஆறு வாரங்கிறது வந்து ஏழு தொழில் வாரம் இருபத்தி ஆறுல முடியாது, அதையும் தாண்டி போகும். சரிங்களா? அது வந்து இப்ப முப்பது வாரமா போகும் இல்ல முப்பத்தஞ்சு வாரமா, அது வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பொறுத்து இருக்குது. இதுக்கு சம்மதங்களா?
சரி, நான் பார்த்து கட்டி விட்டுறேன்.
சரி, ஓகே, வாங்க. முடியும். அது பண்ணிக்கோங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பண்ணிட்டு விடுங்க. அது ஏதோ அதெல்லாம் விடுங்க, அதுக்கெல்லாம் நம்மளால ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்ம டவுன் ஆகி போன மாதிரி இருக்கு. அவங்க பேசுனது அவங்க ரெக்கார்ட் பண்ணவே இல்லை.
அது பண்ணிட்டு மேடம், பண்ணிட்டு
ரெக்கார்ட் பண்ணிட்டோங்க, எல்லா ரெக்கார்ட் இருக்கு, லைவ்ல போகுது, எடுத்துக்கோங்க, நீங்களே பாருங்க ரெக்கார்ட்.